நான் அவ்வளோ ஒர்த்தா?
ம், புரியல.
இப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு வர அளவுக்கு நான் ஒர்த்தா?
நீ ஏன் இதை அடிக்கடி கேட்டுட்டு இருக்க?
கரெக்டான பதில் கிடைக்கிற வரைக்கும் நான் கேட்பேன். சொந்த குடும்பத்தை, பிசினஸ எல்லாத்தையும் விட்டுட்டு வர அளவுக்கு இந்த காவேரி ஒர்த்தா?
ஆமா,
எனக்கு உங்களை பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எங்க தாத்தா பாட்டிக்கு இது வரைக்கும் நான் நல்ல பேரனா இருந்திருந்தா இப்ப நான் செஞ்சிருக்கிறது தப்பு தான். அவங்கள விட்டுட்டு கிளம்பியிருக்க கூடாது. ஒரு நல்ல பிஸ்னஸ் மேனா என் பிஸ்னஸ் இப்படி விட்டுட்டு வந்திருக்க கூடாதுல்ல. பட் ஒரு நல்ல ஹஸ்பண்டா இருக்கணும்னா நான் இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும். ஒரு நல்ல பேரனா, நல்ல பிஸ்னஸ் மேனா இருந்துட்டு ஒரு நல்ல புருஷனா, நல்ல அப்பாவா இல்லைன்னு வையேன், அதை நானே மன்னிக்க மாட்டேன். நல்லா கவனி. இப்ப நான் சொல்றத நல்லா உள்ள வாங்கிக்கோ. இப்ப என்கிட்ட கேட்ட மாதிரி நான் ஒர்த்தான்ற கேள்வி இனி என்கிட்ட கேட்கவே கூடாது சொல்லிட்டேன். திருப்பி கேட்டேன்னு வையேன், அப்படியே மண்டையை உடைச்சிருவேன். உங்க அம்மாக்கு என் மேல நம்பிக்கை இல்லை, அது காரணமும் நான் தான். நம்ம கல்யாணத்தை அப்படி ஒரு வேகத்துல நான் நடத்திருக்கவே கூடாது. அந்த கில்ட் எனக்கு இப்பவும் இருக்கு. நான் உன் கூட வாழணும்னு நினைக்கிறேன், நம்ம குழந்தை கூட வாழணும்னு நினைக்கிறேன். இதுதான் என் சுச்சுவேஷன். நான் என்ன செய்ய முடியும் சொல்லு? என்னால என்ன பெட்டரா செய்ய முடியுமோ அதைத்தான் செஞ்சிட்டு இருக்கேன்.
என் ஒருத்திக்காக நீங்க இழக்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு.
அதையே பேசுறியே, என்ன பிரச்சனை உனக்கு? சரி என்ன பண்ணலாம் சொல்லு. உன்னை இழந்துட்டு அதெல்லாம் வச்சிருந்தான்னா நான் அப்படியே சந்தோஷமா இருந்திருப்பேனா?
நான் உங்களோட வந்திருந்தா நீங்க எதையும் இழந்திருக்க வேண்டியது இருக்காதுல்ல.
அதுதான் நீ செய்யல.
எனக்கு நான் என் வீட்டை விட்டுருவேனோன்னு பயமா இருந்துச்சு. என் அப்பா செத்து போறதுக்கு முன்னாடி பாத்துக்கோன்னு என்கிட்ட தான் சொன்னாரு.
சரி சரி, கூல் கூல், சென்டிமெண்டாலாம் போவானா. எங்க வீட்டு நிலைமையும் உன்னை கூட்டிட்டு போற மாதிரி இல்ல காவேரி. திடீர்னு பார்த்தா எல்லாருமே உனக்கு எதிரா இருக்காங்க. என் பொண்டாட்டி இங்கே தான் இருப்பா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நேரா நான் உன்னை உரிமையை கொண்டு போய் நிறுத்தலாம். ஆனா தப்பாயிடும். எல்லாருக்குமே தேவையில்லாத கஷ்டம். எனக்கு தெரியும், காவேரி பிரெக்னண்டா இருக்கான்னு சொன்னா அவங்க கண்டிப்பா ஏத்துப்பாங்க. ஆனா உன் மேல உள்ள மரியாதை உனக்காக வரணும். நம்ம வாரிசு அவ வயித்துல இருக்கு, அதுக்காக அவ இருந்துட்டு போட்டோன்னு அந்த மாதிரி வரக்கூடாது. ஸோ இந்த பிரிவு, இந்த முடிவு, இது எல்லாமே நல்லதுதான். நான் உங்க வீட்டை புரிஞ்சுக்க, உங்க வீட்டுல என்ன புரிஞ்சுக்க, மாறி மாறி எல்லாரும் எல்லாரையும் புரிஞ்சுக்க, எல்லாத்துக்குமே நான் எடுத்த முடிவு சரின்னு தான் எனக்கு தோணுது.
நான் எப்படிப்பட்ட ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிருக்கேன். நிஜமா சொல்றேன், நீங்க மாசுங்க. நீங்க மாசோ மாஸ்.
அதெல்லாம் சரி, இனிமே இந்த மாதிரி கேள்வி கேட்டு நீளமா என்ன பதில் சொல்ல வச்சேன்னு வையேன், மண்டைய பொளந்துருவேன்.
என்ன என்னங்க இப்பெல்லாம் மிரட்டுறீங்க?
ஆமா நிஜமா பொண்டாட்டி. இந்த போனை நான் எடுத்தே ஆகணும், இல்லைன்னா பிரச்சனை தான். ஹலோ, யா யா யா, ஆமா ஆமா, ஓகே.
Fine fine, okay okay, bye. என்ன பண்ண இப்போ? ம், என்ன இது?
இல்ல, சும்மாதான் இருக்கட்டும், வச்சுக்கோங்க.
என்ன நினைச்ச என்னை பத்தி? ஆ, நான் அப்படியே காசே இல்லாம இங்க வந்திருக்கேன்னா பிஸ்னஸை பார்த்துக்கோங்கன்னு சொல்லி விட்டுட்டு வந்தேன். வீட்டிலேருந்து கிளம்புனேன், கார் எடுத்துக்கல. அதுக்காக என்கிட்ட காசே இல்லைன்னு அர்த்தமா? என் பர்சனல் அக்கௌண்ட்ல பணம் இருக்கு. இதோ அதோட கார்டு என்கிட்ட தான் இருக்கு. வீம்பா வெளியே வந்தாலும் இப்படி ஒரு ஒய்ஃபும் குழந்தையும் எனக்கு இருக்குங்கிற அறிவு கூடவா எனக்கு இருக்காது? ஆ? ரொம்ப ஓவராலாம் என்னை பத்தி கவலைப்படாதீங்க. என்ன மட்டும் இல்லை, ஒன்ன குழந்தைய எல்லாரையும் பார்த்துக்கிற நிலைமையில தான் நான் இப்ப இருக்கேன். சரியா? அப்படியே பர்ஸை நோண்டி எடுத்து பார்க்கணும்னு துடிக்குது.
ம்.
ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வரேன். ம்.